தூங்கி எழுந்துட்டேன்.
ம்
டட்டடா. ம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு சொல்லு அப்பா கிட்ட. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா சுகந்தனை ஸ்கூல் கிளப்புறது, மார்னிங் ரொட்டீன் அதான் பார்க்க போறோம். ஓகேவா? அவன் எப்படி காலையில மார்னிங் எழுந்திருக்கிறதுல இருந்து அவன் எப்படி ஸ்கூல் கிளம்புறான், ஸ்கூலுக்கு போறான், வேன் ஏத்துற வரைக்கும் ஃபுல் வீடியோ மறக்காம பாருங்க. Parthiban kavi யூடியூப் சேனலை மறக்காம subscribe பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நான் தூங்கி எழுந்துட்டேன். இப் இப்போ நான் எப்படி ஸ்கூலுக்கு போகிறேன்னு பாருங்க. நான் டீ போடுறியா?
இதோ வரண்டா தங்கம். என்ன எடுக்கிறீங்க, வீடியோவா?
ம் சுகந்தம் தான் டீ சாப்பிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாராமே.
ஆமா ஆமா, அவன் தூங்கி எழுந்த உடனே காஃபி மட்டும் இல்லைன்னா செமையா காண்டாயிடுவான் ஃப்ரெண்ட். தூங்கி எழுந்த உடனே அவருக்கு காஃபி இருந்துடணும், அப்படிதானே சுகந்த்?
என்ன சுகா, எதுவும் பேச மாட்டீங்க?
காஃபி குடிக்க போறாருல, மார்னிங் எதுவும் பேச மாட்டான் அவன். குடிடா தங்கம், காட்டு பிஸ்கெட்.
ம்
நான் பிஸ்கெட் இல்லாம நான் டீ சாப்பிட மாட்டேன்.
அப்படியா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்கெட் இல்லாத இவன் டீயே குடிக்க மாட்டான். டெய்லி ரொம்ப சேட்டை பண்ணுவான். அதனாலே நாங்க நைட்டே பிஸ்கெட்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருவோம். இவனுக்கு மேல ஒரு சின்ன பையன் இருக்கான் பாருங்க எங்க வீட்டுல, அவன் ரொம்ப பால்.
பாருங்க பாருங்க பாருங்க, இதோ பாருங்க.
பாருங்க, இப்பதான் தூங்கி எழுந்து உட்காந்துட்டு
ஐயோ, அவர் அவர் முகத்தை வீடியோவில் காமிக்கல, கோவத்தில் இருக்கிறாரு பாருங்க. ஐயோ கோச், இங்கே பாரு, இங்கே பாருங்க, இங்கே பாரு, முகத்தை காட்டுங்க, முகத்தை அவர் காட்ட மாட்டுறாருங்க.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. கோவமா இருக்காரு அவரு. அவர் என்னன்னு தெரியல, தூங்கி எழுந்தோடனே டீ குடிக்க ஓடியாந்துருவாரு. என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரு பெட்டு மேலே உட்காந்துட்டு மூஞ்ச மூடிட்டு வெக்கப்படுறாரு. நீங்க குடிங்க, டீ குடிங்க.
ஆ
பாய் குட்டி.
ஆ என்ன சுகா, வாய் கொப்பளிக்கிறீங்களா?
சீக்கிரம் டைம் ஆச்சு ஸ்கூலுக்கு.
சுகந்தன் குளிக்கிறாப்லையா?
சரி சரி,
இங்க இங்க பாரு சுகா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்க பாருங்க, அங்க பாருங்க, அப்பா பாருங்க.
நீங்க என்ன சோப்பு தான் போட்டு குளிப்பீங்க?
நாங்க சிந்தால் சோப்பு தான் குளிப்போம். கோல்டு சிந்தால். ம் ஓகே. குளிச்சு முடிச்சாச்சு. ஸ்கூலுக்கு ரெடி ஆகணும். வேனுக்கு டைம் ஆயிடுச்சு.
சுகா, என்ன ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? குளிச்சிட்டீங்களா?
என்ன சோகமா சொல்ற?
என்ன சோகமா இருக்கீங்க?
ஜாலியா சொல்லணும்டா தங்கம். ஆமா,
நீங்க எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
ஜாண்டி
ஏய் தம்பி எந்த ஸ்கூல்ல சேர்த்துடலாம்?
தம்பியா
ஆ,
எங்க சேர்க்கலாம்? உங்க கூட சேர்க்கலாம். ஏன் உன் கூட வரட்டுமே?
சிச்சாக்கா அப்பா சிச்சாக்கா
அப் கை தூக்குங்க, கை தூக்குங்க, இங்க கை தூக்குங்க.
நீ திச்சாக்கா கூட தான் படிப்பியா?
சிச்சா
நீ எந்த ஸ்கூலுக்கு போக போற லோகாயத்தியா?
அம்மா ஜாண்டி
எந்த ஸ்கூலுக்கு போவ?
ம்
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டீங்களா?
ம் கிளம்பிட்டான். இங்க பாருங்க, நான் லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணிட்டேன். இங்க பாருங்க, இட்லி சாம்பார் எப்பயுமே வீட்டில் தான் செஞ்சு கொடுப்பேன். இன்னைக்கு வீட்டில் சாதம் செஞ்சேன். தம்பி வந்து வேணாம், எனக்கு இட்லி தான் வேணும்னு சொன்னான். அதனால கடையில் போயிட்டு இட்லி வாங்கிட்டு வந்து ரெடி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்படியே கூட ஸ்நாக்ஸ். எங்க ஸ்நாக்ஸ் பாக்கெட் காணோம்?
ஸ்நாக்ஸ் இவர் மாதிரியே வச்சிருக்காரா?
யாரு?
இவர் பொட்டி வாங்குங்க.
இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. உள்ள ஆய், இங்க பாருங்க, நான் தம்பிக்காக ஸ்நாக்ஸ் கேட்டான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தேன். நீ பொட்டி உள்ள மறைய வச்சுட்டு இருக்கியா? அண்ணனுக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு. ஓகே. திருட்டு பயபுள்ள, திருட்டு பயபுள்ள. ஆச்சுக்கோ ஆச்சுக்கோ சுகந்தன்.
ஓ, இன்னைக்கு எப்பவுமே நீங்க தான் ஊட்டி விடுவீங்களா?
ஆமா, சுகந்தன் சாப்பிட மாட்டான், நான் ஊட்டி விட்டாதான் சாப்பிடுவான்.
ம்
சுகந்தன் வந்து இன்னைக்குதான் ஃபுல் யூனிஃபார்ம்ல ஸ்கூலுக்கு ஃபர்ஸ்ட் போறான். இதுக்கு முன்னாடி அன்யூனிஃபார்ம்ல போனான். இப்போதான் ஸ்கூல் யூனிஃபார்ம் ஸ்டிச் பண்ணி வந்திருந்தது.
காரு பைக்கு.
அதனால இப்போதான் எல்லாம் ரெடி பண்ணி இன்னைக்குதான் ஃபுல் யூனிஃபார்ம். அப்படிதானே சுகந்தன்?
ம்
பாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு, சொல்லு அப்பா கிட்ட, அப்பா கிட்ட சொல்லு.
ம் சரி.
அப்படியே சீன்.
Suganthan van school van தூக்கிட்டு ஏற போகிறார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுகந்தன் ஸ்கூல் வேன் ஏறி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். சுகந்தனுடைய ஃபுல் வீடியோ பாருங்கள். சுகந்தனை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.